Hi, welcome back to our channel. இன்றைக்கி ஆடி கடைசி வெள்ளி. எங்கள் வீட்டில் கூழ் தான் ஊற்ற போகிறோம். ஆக்சுவலாக நாங்கள் சண்டே தான் பிளான் பண்ணோம் ஊற்றலான்னு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பேர் சொன்னாங்க ஃப்ரைடே இன்றைக்கே ஊற்றிடுங்க நல்ல நாள் அப்படின்னு சொன்னதுனால சடனாக தான் வெட்னஸ்டே அம்மா சொன்னாங்க. சரி நாங்கள் தேர்ஸ்டே வந்து கொஞ்சம் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டா மறுநாள் கரெக்டாக இருக்கும் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு மாவு வந்து புளிக்க போட்டுட்டோம். ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மாதிரி எயிட் ஓ கிளாக் தான் செய்ய போகிறோம். அதுக்குள்ளே வந்து சுற்றி இருக்கிற வேலைலாம் க்ளீனிங் ஒர்க்லாம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மாவு வந்து புளிக்க வச்சுட்டு நான் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு சோஃபா தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து சும்மா வந்து ஒரு ஒயிட் கிளாத்தில் லைட்டாக தண்ணி வச்சு க்ளீன் பண்ணாலே போதும். நாங்கள் இன்னும் சோஃபா கவர்லாம் போடல. கவர் போட்டிருந்தா அடிக்கடி க்ளீன் பண்ணுற ஒர்க் இருக்காது. வீக்லி வீக்லி க்ளீன் பண்ணுறதா இருக்குது. வீடு கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் இருந்தது. ஒட்டடை அடிக்கிறது, வீடு பெருக்கி துடைக்கிறதுலாம் இருந்தது. நாளைக்கு ஃப்ரைடேனால அதை அடிக்க முடியாதுன்னு நான் இன்றைக்கே பண்ணிட்டேன். அப்புறமா வீடு தொடச்சி விட்டுடலான்னு பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுனால இன்றைக்கி வீடு வந்து தொடச்சி விட்டுடலான்னு பிளான் பண்ணேன். தொடச்சி விட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நான் க்ளீன் பண்ணவே போனேன். கூழ் ஆக்கிறதுக்கு வந்து அரிசி வந்து ஊற வச்சுட்டேன். பச்சை அரிசி தான். அரிசி வந்து கொஞ்சமாக இருக்கணும், மாவு அதிகமாக போட்டால் தான் கூழ் வந்து கரெக்டாக வரும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் பூஜை பாத்திரமே தேய்க்க போனேன். பாத்திரம் வந்து கொஞ்சம் தான் இருந்தது. ஆனால் அம்மா வந்து நல்லா க்ளீனாக இருக்கணும், நல்லா பளிச்சுன்னு இருக்கணும் பார்த்த உடனே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அது தேய்க்கவே ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு செவன் ஓ கிளாக் நான் ஸ்டார்ட் பண்ணேன். எயிட் ஓ கிளாக் தான் வந்து பூஜை பாத்திரமே நான் தேய்ச்சி முடித்தேன். ஒரு பத்து தான் இருக்கும், குட்டி குட்டியாக தான் இருக்கும் எல்லாமே. ஆனால் அது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு பண்ணி முடிக்கிறதுக்கு. ஃபோட்டோலாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். குங்குமம் நாளைக்கு வச்சுக்கலான்னு நான் விட்டுட்டேன். கூழ் ஆக்கிறதுக்கு வந்து அம்மா தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம எந்த பாத்திரமில் செய்கிறோமோ அதில் வந்து குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு தான் அம்மா கேஸில் போடுவாங்க. தண்ணி அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு சால்ட்டு போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. போட்டுட்டு தொட்டு கும்பிட்டுட்டு அரிசி வந்து கழுவிட்டு ஒலையில் போட்டாங்க. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வெந்துடுச்சு பச்சை அரிசினால். இந்த பதம் இருந்தோடனே மாவு எடுத்து ஊற்றிட்டு ஸ்டாப் பண்ணிடலாம். இது next day morning, Friday morning. நாங்கள் மார்னிங்கும் சொல்லலாம், ஆனால் நாங்கள் தூங்கி எழுஞ்சதே லெவன் ஓ கிளாக் அந்த மாதிரி தான். ஏன்னா நேற்று நைட்டு ஒர்க் அதிகமாக இருந்ததுனால ஒரு லெவன் ஓ கிளாக் அந்த மாதிரி தான் அம்மா எழுஞ்சி கோலமே போட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் சமையல் வேலை பார்த்துக்கிறேன், நீ வந்து மற்ற வேலைலாம் பார்த்துக்கோ சொன்னாங்க. ஆமாங்க, இதான் வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ்ஸே. அந்த வேலையை வந்து அவங்கக்கிட்ட நான் விட்டுட்டேன். நான் வந்து பூஜை பண்ண வந்துட்டேன். நேற்று வந்து பூஜை ரூமில் இருக்க பாத்திரம் மட்டும் வாஷ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோவில் மட்டும் தொடச்சி வச்சேன். எங்கள் வீட்டு வெளியில் கிணத்துக்கிட்டலாம் கொஞ்சம் சிலைலாம் நாங்கள் வச்சுருக்கோம். அதை வந்து பூஜை பண்ணிவிட்டு அது குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு வாசப்படிக்கெலாம் வச்சிட்டு இருந்தேன். அம்மா வந்து கொஞ்சம் அரிசி பருப்புலாம் கழுவி தர சொன்னாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக தான் பண்ணோம். வடை உண்டை இது மட்டும்தான் பண்ணிகிட்ருந்தோம். இந்த டைம் வந்து நாங்கள் உண்டைக்கு வீட்லேயே நாங்கள் மாவு அரைச்சிடலான்னு பிளான் பண்ணிட்டோம். பச்சை அரிசியில் தான் வந்து செஞ்சோம். அது ஒன்றுத்துக்கு டபுள் வேலையே ஆக்கிடுச்சு, ஏன் அது பண்ணுன்னு சொல்லிட்டு.
அதுவும் இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணுறேன். கரண்ட்டு போயிட போகுதுன்னு சொல்லிட்டு வடை மாவுக்கெலாம் வந்து கொஞ்சம் கழுவிட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் அரைச்சி கொடுத்துட்ருந்தேன் ஒன் பை ஒன்னாக. இந்த வாஷ் பண்ணுறது பெரிய வேலையாக இருந்தது. இது வேறு நாட்டு உளுந்தா, அதனால் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அது பண்ணிவிட்டு அம்மா வந்து கொஞ்சம் கருவாட்டு குழம்புலாம் வைப்பாங்கள்ல, அதுக்கு அந்த பயிரெல்லாம் ஊற வச்சிட்டு இருந்தாங்க. அதையும் கழுவி கொடுத்துட்ருந்தேன். அது என்ன பயிருன்னு தெரில. நான் இவ்வளோ ஒர்க்கு பண்ணி முடிக்கிற வரைக்குமே இன்னுமே அம்மா சமையலுக்காக தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் வடை மாவு அதுக்கப்புறம் கொழுக்கட்டை மாவுலாம் அரைச்சி கொடுத்துட்ருந்தேன். வடை மாவு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நான் அரைச்சி கொடுத்துட்டேன். கொழுக்கட்டை மாவு தான் எனக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சி. அம்மா வந்து உள்ளே பூர்ணம் வைக்கிறதுக்காக கொஞ்சம் வேர்க்கடலை அதுக்கப்புறம் வெல்லம் தான் ஆட் பண்ணுவாங்க. தேங்காய் ஆட் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே சாப்பிட மாட்டனால இது ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு பக்கம் வடைக்கு வந்து அப்படியே ரெடி பண்ணிகிட்டே இருந்தாங்க. வடை மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக போனதுனால அப்படியே எல்லாமே மிக்ஸ்அப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டோம். கொழுக்கட்டைக்காக மாவு அரைச்சோம்ல, நான் சொன்னேன்ல ஒன்றுத்துக்கு டபுள் வேலைன்னு, அதான் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. மாவை வந்து இட்லி குண்டானில் வந்து வேக அடிச்சுட்டு அது வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிக்கலான்னு நான் வந்து இன்னொரு பக்கம் வேர்க்கடலை வந்து அரைச்சி எடுத்தால் தான் உள்ளே பூர்ணமாக வைக்க முடியும்னு சொல்லிட்டு வேர்க்கடலை ப்ளஸ் வெல்லமும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வடைக்கு வந்து மாவு நல்லா செட் ஆகிடுச்சி. அம்மா வந்து வடை சுடுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுவும் வந்து எப்பயுமே அம்மா டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணுவாங்க. டபுள் டைம் வந்து எண்ணெயில் போட்டு எடுப்பாங்க. இன்னொரு டைம் மாவிளக்குக்காக பச்சரிசி கொஞ்சம் அரைச்சி எடுக்க சொன்னாங்க. அந்த பச்சரிசி வந்து லைட்டாக கொஞ்சமாக எடுத்துக்கணும். ரெண்டே ரெண்டு மாவிளக்கு மட்டும்தான் போட போகிறோம். இந்த டைம் வந்து வெளியெல்லாம் போடல, அதனால் கொஞ்சம் மட்டும் நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொழுக்கட்டைக்காக எடுத்து வச்சிருந்த மாவு வந்து நல்லாவே வெந்து வந்துடுச்சு. உருண்டை பிடிக்கிற பதம் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் பக்கம் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிக்கலாம். ஆனால் இதில் தாங்க எங்களுக்கு தெரிஞ்சுது அவ்வளோ வேலை இருந்தது, உருண்டை வரவே இல்லை. நாங்களும் வந்து தண்ணிலாம் ஊற்றி நல்லாவே செட் பண்ணி பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு வந்து எப்படியோ செட் ஆகிட்டு அம்மா வந்து பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா எனக்கு சுத்தமாகவே வரல. நான் பண்ணது எல்லாமே இதே மாதிரி உடஞ்சி உடஞ்சி தான் போச்சு. அப்புறம் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துட்ருந்தாங்க, இந்த மாதிரி பண்ணு வரும் வரும்னு. எனக்கு வரவே இல்லை. அப்புறம் அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னோடய கைவித்தையெல்லாம் இறக்கி நான் என்னோடய இதில் என்ன வந்ததோ அது ஒரு வழியாக பண்ணிவிட்டு கடைசியில் ஃபைனல் ரிசல்ட்டாக ஒரு நாலு மட்டும்தான் பண்ணியிருப்போம். சாப்பாடு, வடை, அதுக்கப்புறம் உருண்டை, கூழ் வச்சு படைச்சிட்டோம். கூழ் கருவாட்டு குழம்பு மட்டும் வச்சு படைக்கிறதா இருந்தால் காலையிலேயே முடிஞ்சிருக்கும், ஒரு மணிக்கெலாம் படைச்சிருக்கலாம். ஆனால் இவ்வளவும் செஞ்சு முடிக்கிறதுக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன் டே ஃபுல்லாக ஆயிடுச்சு.
மாவிளக்கு வந்து போடும்போது கரெக்டாக ஃபைவ் ஓ கிளாக்கு. எங்கே காக்காலாம் போயிடுமோ, எப்படி சாப்பாடு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தோம். ஆனால் இது எல்லாமே ரெடி பண்ணுறது, படையல் போடுறதுக்கு, இதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. கரெக்டாக நாங்கள் எல்லாமே முடிச்சுட்டு காக்காய்க்கு வந்து சாப்பாடு வைக்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் கரெக்டாக வந்து சாப்பிட்டது. அதுக்கப்புறம் தான் நாங்களே சாப்பிட ஆரம்பித்தோம். இது எல்லாமே முடிக்கிற வரைக்குமே நாங்கள் சாப்பிடவே இல்லை. காலையிலேருந்து படைச்சிட்டு தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். கடைசி நேரத்தில் தான் எங்களுக்கு வந்து எல்லா விஷயமும் ஞாபகம் வரும். ஏதாவது நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணால் கூட ஏதாவது ஒன்று விட்டுருவோம். அப்படி வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வழக்கம் வந்து படையலில் படையல் இலையில வந்து கருவாடு வந்து சுட்டு வைப்பாங்க. எங்கள் ஊர்லலாம் வந்து பாட்டி வீட்டு சைட்லலாம் அடுப்பில் பண்ணும்போது அடுப்புலேயே வந்து சுட்டுடுவாங்க, மறக்க மாட்டோம். இங்கே எல்லாமே நாங்கள் கேஸில் பண்ணதுனால மறந்துட்டோம். கடைசியாக படையல் போடும்போது தான் ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் என்னோடய கை வித்தையை காட்டணும், வல்லவனுக்கு பில்லும் ஆயுதம்னு சொல்லிட்டு சிசரில் வந்து பிடிச்சிட்டு கேஸில் வந்து நான் சுட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் இலையில வச்சேன். அது வந்து அம்மா பார்த்து சிரிச்சிட்டே இருந்தாங்க, சிசருக்கு ஏதாவது ஆக போகுது, கையை சுட்டுக்க போகிற அப்படின்னு. ஆனால் மூணே மூணுதுனால ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நான் சுட்டு வச்சுட்டேன். அதையும் வந்து எங்கள் அம்மா சாப்பிட்றாங்க. வெறும் சுட்டு வச்ச கருவாடு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா, நான் நல்லா இருக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா. நல்லா ஒரு மனசு நிறையோடு வந்து இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. என்ன தான் இந்த ஒன் டே ஃபுல்லாக ஆனாலுமே சாமி கும்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அவ்வளோ நேரம் ஆகிட்டு அதுக்கப்புறமா வந்து மாவிளக்கு போட்டு அதுவே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம், நானும் அம்மாவும். தேங்காய் வந்து இந்த டைம் வந்து வெளியே உடைக்கல, உள்ளே மட்டும்தான் உடைச்சோம். ஏன்னா இது வந்து மாரியம்மனுக்காக தானே, வெளியே வந்து இறந்தவங்களுக்காக இது பண்ணுறதா இருந்தால் அம்மா வந்து வெளியே தனியாக கும்பிடுறாங்க, அது வந்து பண்ணுவாங்க. அம்மா வந்து படையல் போட்டுகிட்டே இருக்கும்போது எப்படா சாப்பிட போகிறோம், பசி எடுக்குதே அப்படின்னு மாதிரி இருந்தது. ஆனால் சாமிலாம் கும்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட உக்கார போகலான் போது என்னன்னு தெரியல, அந்த படையல் பார்க்கும்போது சாப்பிட்டோம் சாப்பிட்லான்னு இருந்த அந்த ஆர்வம் வந்து சாப்பிட உட்காரும் போது சுத்தமாகவே இல்லை. என்னன்னு தெரில, மற்ற வீட்டிலலாம் இருந்து கொடுத்தா நல்லா சாப்பிட்றேன், ஆனால் நம்ம வீட்டிலே அது பண்ணும்போது ஒரு ரெண்டு சாப்பிட்றேன், அதுக்கு மேலே சாப்பிடவே தோண மாட்டேங்குது. எனக்கு கூழ்லலாம் நான் நல்லா குடிப்பேன், ஆனால் எங்கள் வீட்டில் பண்ணுவேன் என்னன்னு தெரியல. ஒரு வேளை டைம் வந்து ரொம்ப தள்ளி போய் குடித்ததுனால கூழ் குடிக்க முடியலன்னு தெரில. நான் லைட்டாக தான் குடித்தேன். சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே போய் பார்த்தா கரெக்டாக இவர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். அப்புறமேட்டு இவங்களுக்கும் சாப்பாடு வச்சுட்டு இன்றைக்கான டே வந்து ரொம்பவே நல்லா போச்சு. Okay, bye.